ரோட்டுக்கடை காளான் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இன்னைக்கு Athira Junction ல ரோட் சைட் காளான் அதே சுவையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இரநூறு கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு முட்டை காளானை பொடி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு, அதாவது ஒரு கப் மைதா மாவு, அதில் கால் கப் அளவுக்கு கான் மாவு சேர்த்துருக்கேன். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசால், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் தூளுப்பு, தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. அடுத்து கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து தெளித்து இதை ஒரு பதமாக பிணைஞ்சு எடுக்கணுங்க. எப்படி பதமாக பிணையணும்னா, நீங்கள் அப்படியே கைகளில் எடுத்து தூக்கி உதுப்பி விட்டீங்கன்னா இந்த மாதிரி விழுகணும். அதாவது ரொம்ப பொழு பொழுன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதில் வந்து கலருக்காக நான் கொஞ்சம் போல் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க. ஃபைனலாக ஒருக்க உப்பு சரி பார்த்துக்கோங்க. அடுத்து கடாயில் வந்து எண்ணெயை மிதமான சூட்டில் வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க கொஞ்சம், அப்போ தான் நல்லா நம்மளுக்கு வெந்து வரும். முன்னும் பின்னும் பெரட்டி போட்டு பொரிச்சு எடுங்க. நம்ம கான் மாவு சேர்த்துருக்கனால நல்லா முருகலாகவே வருங்க. இந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்து லைட்டாக ஆற விட்டுருங்க. இப்போது நாம் திரும்ப கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இந்த வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இதுலேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்தது காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசால், ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. சாஸ் சேர்த்தா தான் நம்மளுக்கு கடை டேஸ்ட்டில் வரும். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இதோட கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. இது லேசாக வதங்கிட்டு இருக்கும் போது நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன் மாவை ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கரைச்ச இந்த கார்ன் மாவை நம்ம வதக்கிட்டு இருக்க இந்த கலவையில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கிளறி விடுங்க. உடனே இது இறுக ஆரம்பிக்கும். ஏன்னா நாம் வந்து கார்ன் மாவு சேர்த்துருக்கோம். அதனால் மேலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மசாலா வாடை போக கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த உப்பு டேஸ்ட்டு உரப்பு டேஸ்ட் எல்லாம் சரி பார்த்துட்டு நம்ம ஆற வச்சிருக்க அந்த பொரிச்சு வச்சிருந்த காளான் அதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அந்த சாஸ் வந்து அந்த பீசஸில் எல்லா பக்கமும் படுற மாதிரி வதக்கி விட்டுட்டு கரண்டியை வச்சு இந்த மாதிரி மசிச்சு மசிச்சு விடுங்க. அப்போ உங்களுக்கு உடஞ்சி அந்த சாஸோட நல்லா பின்னி பிணைஞ்சிரும். இதில் வந்து உங்களுக்கு சாஸ் சேர்த்துருக்கனால நல்ல ரெட் கலர் கிடைக்கும். ஒருவேளை கிடைக்கல, தேவைப்பட்டால் நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஃபைனலாக கொஞ்சம் போல் எலுமிச்சம்பழச்சாறு பிழிஞ்சுக்கோங்க. ஒரு பதினஞ்சு சொட்டுக்கள் அளவுக்கு பிழிஞ்சா போதும், அரை முடியெல்லாம் தேவையில்லை.
அடுத்து கொஞ்சம் போல் கருவேப்பிலை மல்லியும் தூவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஈரப்பதமாக தான் இருக்கணும், ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. வேகமாக இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருங்க. அவ்வளோதான், ரோட்டு கடை காளான் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.